வணக்கம் இனிய நண்பர்களே, நான் ஒன் மினிட் நியூஸிலிருந்து சைவே. இன்று பற்றிய பிரேக்கிங் நியூஸ் சம்பவங்களை உங்களுக்காக கொண்டு வந்துள்ளோம்.
வணக்கம். இங்கிலாந்தில், குறிப்பாக மான்செஸ்டரில் உள்ள ஹீட்டன் பார்க் சினகோக் அருகே நடந்த கொடூரமான பயங்கரவாத தாக்குதலை இந்தியா கடுமையாக கண்டித்துள்ளது. இந்த வெறுக்கத்தக்க சம்பவம் வியாழன், அக்டோபர் இரண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று துரதிர்ஷ்டவசமாக சர்வதேச அகிம்சை தினத்துடன் ஒத்துப்போகும் நாளில் நடந்தது. வாகனம் மோதி கத்தியால் தாக்கப்பட்ட இந்த தாக்குதலில் யூத சமூகத்தைச் சேர்ந்த இரண்டு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் பலர் காயமடைந்தனர். சிரிய வம்சாவளியைச் சேர்ந்த பிரிட்டிஷ் குடிமகனான ஜிஹாத் அல்-ஷமி என்ற குற்றவாளியை போலீசார் சுட்டுக் கொன்றனர். இந்த துயரச் சம்பவம் தீவிரவாதத்தின் தீய சக்திகளிடமிருந்து நாம் எதிர்கொள்ளும் சவாலின் ஒரு கடுமையான நினைவூட்டல் என்று இந்திய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பலியானவர்களின் குடும்பங்களுக்கு நியூடெல்லி ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்ததுடன் ஐக்கிய இராஜ்யத்தின் மக்களுடன் தனது வலுவான ஒற்றுமையை உறுதிப்படுத்தியுள்ளது. பலியானவர்களின் குடும்பங்களுக்கு நியூடெல்லி ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்ததுடன் ஐக்கிய இராஜ்யத்தின் மக்களுடன் தனது வலுவான ஒற்றுமையை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்தியா வெளியிட்ட அதிகாரப்பூர்வ அறிக்கையில் ஐக்கிய நாடுகளின் சமூகத்திற்கு ஒற்றுமையும் ஒருங்கிணைத்த நடவடிக்கையும் மூலம் தீவிரவாதத்தை எதிர்த்து போராடி தோற்கடிக்க இருக்கும் அவசர தேவையை வலியுறுத்தியிருந்தது. இது நீண்ட காலமாக பயங்கரவாதத்திற்கு பலியாகி வரும் நாட்டிலிருந்து வரும் சக்தி வாய்ந்த சந்தேகமிட்டிடமுண்டாத விஷயமாகும். உலகம் இந்த சமீபத்திய துயரத்துடன் போராடிக் கொண்டிருக்கும் போது இந்தியாவின் உறுதியான நிலைப்பாடு ஒரு அடிப்படை உண்மையை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டம் ஒரு கூட்டான, பேச்சுவார்த்தைக்கு உட்படாத உலகளாவிய கட்டளை.
தரமான முழு செய்தி தொகுப்பிற்காக இந்த செய்தி அறிக்கையை தொடருங்கள்.
வியாழன் அக்டோபர் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இங்கிலாந்தின் மான்செஸ்டரில் நடந்த கொடூரமான பயங்கரவாத தாக்குதல் தீவிரவாத வன்முறையின் தொடர்ச்சியான அச்சுறுத்தலின் மீது மீண்டும் உலக கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்த தாக்குதலின் இலக்கு கிராம்செல் பகுதியிலுள்ள ஹீட்டன் பார்க் ஹிப்ரு காங்கிரிகேஷன் சினகோக் ஆகும். மேலும் நேரம் சோகமாக முக்கியத்துவம் வாய்ந்தது. அன்றைய தினம் யூத நாட்காட்டியில் மிகவும் புனிதமான நாளான யோம் கிப்பூர் மற்றும் சர்வதேச அகிம்சை தினம் ஆகிய இரண்டும் ஆகும். இந்த சம்பவம் காலை ஒன்பதரை மணி பிஎஸ்டி அளவில் வழிபாடுகள் தொடங்கிய சிறிது நேரத்திலேயே வெளிப்பட்டது. சினகோக் வாயிலுக்கு வெளியே மக்கள் மீது ஒரு கார் வேண்டுமென்றே மோதியது. அதைத் தொடர்ந்து ஒரு பாதுகாவலர் மற்றும் வழிபாட்டாளர்கள் மீது கத்தியால் தாக்குதல் நடத்தப்பட்டது. சீரிய வம்சாவழியை சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயது பிரிட்டிஷ் குடிமகனான ஜிஹாத் அல்-ஷமி என்ற தாக்குதல் நடத்தியவரை கிரேட்டர் மான்செஸ்டர் போலீசார் விரைவாக சுட்டுக் கொன்றனர். தாக்குதல் நடத்தியவர் வெடிகுண்டு சாதனம் அணிந்திருக்கலாம் என்று ஒரு ஆய்ந்த போலீஸ் அதிகாரி எச்சரித்ததாக சாட்சிகள் விவரித்தனர். இருப்பினும் அவர் அணிந்திருந்த சட்டை பின்னர் வெடிக்காதது என்று உறுதி செய்யப்பட்டது. சினகோக் பாதுகாப்பு ஊழியர்களின் உடனடி வீரம் மற்றும் காவல்துறையின் விரைவான பதிலால் அல்-ஷமி கூட்டம் நிறைந்த கட்டிடத்திற்குள் நுழைவது தடுக்கப்பட்டது. இது ஒரு பெரிய சோகத்தை தடுத்தது. யூத சமூகத்தை சேர்ந்த இரண்டு ஆண்கள் பரிதாபமாக கொல்லப்பட்டனர். மேலும் குறைந்தது மூன்று பேர் பலத்த காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
வடமேற்கு பயங்கரவாத எதிர்ப்பு பிரிவின் தலைமையில் நடைபெறும் விசாரணையில் பயங்கரவாத செயல்களை செய்தல், தயாரித்தல் மற்றும் தூண்டுதல் ஆகிய சந்தேகத்தின் பேரில் மூன்று பிற சந்தேக நபர்கள் அயர்தி கைது செய்யப்பட்டுள்ளனர். புலனாய்வு அதிகாரியின் பெயர் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை. ஆனால் இந்த நடவடிக்கை கிரேட்டர் மான்செஸ்டர் காவல்துறை தலைமை கான்ஸ்டபிள் சர் ஸ்டீஃபன் வாட்சனின் அதிகாரத்தின் கீழ் உள்ளது. இந்த தாக்குதல் உலகளவில் பதற்றம் அதிகரித்துள்ள நேரத்தில் வந்துள்ளது. குறிப்பாக அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய தாக்குதல் மற்றும் அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட மோதல் காரணமாக இங்கிலாந்து உட்பட உலகம் முழுவதும் யூத விரோத சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. யூத சமூகத்தின் மிகவும் முக்கியமான புனித நாளில் அவர்கள் மீது திணிக்கப்பட்ட இந்த அதிர்ச்சியும் பயமும் அளவிட முடியாதது. பலியானவர்களின் குடும்பங்களுக்கு இந்த வெறுப்புச் செயல் அவர்களின் வாழ்க்கையை சிதைத்துள்ளது. ஆன்மீக சிந்தனைக்கான ஒரு நாளை கற்பனை செய்ய முடியாத துக்கத்தின் நாளாக மாற்றியுள்ளது. இரண்டாயிரத்தி பதினேழு மான்செஸ்டர் அரேனா குண்டுவெடிப்பு போன்ற முந்தைய பயங்கரவாத முயற்சிகளை எதிர்போராடிய மான்செஸ்டர் சமூகம் இப்போது புதுப்பிக்கப்பட்ட பாதிக்கப்படும் உணர்வுடன் போராடி வருகிறது. நியூடெல்லியின் கடுமையான கண்டனம் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செய்தித் தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் மூலம் வெளியிடப்பட்டது. தாக்குதல் நடந்த அதே தினம் வழங்கப்பட்ட இந்தியாவின் அறிக்கையில், இது தீவிரவாதத்தின் தீய சக்திகளிடம் இருந்து நாம் எதிர்கொள்ளும் சவாலின் ஒரு கடுமையான நினைவூட்டல் என்று வலியுறுத்தப்பட்டது. இந்த எதிர்வினை எல்லை தாண்டிய மற்றும் உள்நாட்டு பயங்கரவாதத்துடன் இந்தியாவின் நீண்ட நாள் அனுபவத்தில் வேரூன்றியிருப்பதால் பூஜ்ய சகிப்புத்தன்மை கொள்கையை வலுப்படுத்துகிறது. விசாரணையிலிருந்து வந்த புதிய தகவல் என்னவென்றால், அல்-ஷமி ஒரு இயல்புடை பிரிட்டிஷ் குடிமகன்தான் என்றாலும் அவரது பெயர் இங்கிலாந்தின் பயங்கரவாத எதிர்ப்பு தடுப்பு பரிந்துரை பட்டியலில் இல்லை என்று கூறப்படுகிறது.